நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் மனதுக்கு பிடித்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்ளச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த வசிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் மனதுக்கு பிடித்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வசியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அமாவாசை தினத்தில் இந்த முறையை பின்பற்றி வசியம் செய்து கொள்ள முடியும். இதை செய்ய முடியக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள், வசியத்திற்கு நமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். ஆண் பெண்ணை வசியம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அமாவாசை தினத்தன்று மயானத்திற்கு சென்று காலை வேளையில் பிறர் கண்ணுக்கு படாதவாறு பிணம் எரிக்கக்கூடிய தகன மேடையிலிருந்து ஒரு கைப்பிடி சாம்பல் எடுத்து வந்து அந்த சாம்பலை வீட்டிற்குள் கொண்டு வராமல் வீட்டிற்கு வெளியேயோ அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு தனி இடத்திலேயோ தலைவாழை இலை விரித்து வைத்து அந்த இலையில் நீங்கள் கொண்டு வந்துள்ள அந்த கைப்பிடி சாம்பலை வைக்க வேண்டும். சாம்பலை வைத்த பிறகு இன்னும் ஒரு தலைவாழை இலை எடுத்து அதில் வெற்றிலை பாக்கு, சுருட்டு, வாழைப்பழம், செவ்வரளி மலர்கள், எலுமிச்சைக்கனி இவற்றை வைத்து அதற்கு முன்பாக ஒரு சிறிய மண் விளக்கில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு நீங்கள் அமரக்கூடிய இடத்திற்கு 4 பக்கத்திலும் வேப்பங்குச்சிகளை 4 பக்கமும் முளைக்குச்சி அடிப்பது போல் அடித்துவிட்டு அதை சுற்றி கருப்பு நூல் கொண்டு கட்டி வைத்து அதற்குள்ளே நீங்கள் அமர்ந்து கொண்டு வாழை இலையில் ஏற்கனவே கொண்டு வந்து வைத்திருக்கக்கூடிய மயான சாம்பலை இலையில் சாம்பலை வெள்ளருக்கன் குச்சியால் பரப்பிய பிறகு ஆணுக்கு பெண் வசியமாக வேண்டுமென்றால் பெண்ணினுடைய பெயரை முதலில் எழுதி இந்த பெண் இவருக்கு வசியமாக வேண்டும் என்று ஆணின் பெயரை எழுத வேண்டும். அதே போல ஆண் பெண்ணுக்கு வசியமாக வேண்டுமென்றால் மாற்றி எழுதி கொள்ள வேண்டும். இவ்வாறு எழுதிய பிறகு மாடன் வசிய மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை சொல்லிவிட்டு அதன் பிறகு அந்த சாம்பலிலிருந்து 1/4 பகுதியை மட்டும் எடுத்து மையாகவோ அல்லது விபூதியுடன் கலந்தோ நீங்கள் விரும்பக்கூடிய நபருக்கு கொடுக்க வேண்டும். அவர் அதை வாங்கி பயன்படுத்தும் பொழுது அல்லது நீங்கள் அதை அவர்களுக்கு நெற்றியில் விபூதியாகவோ அல்லது மையாகவோ அணிவிக்கும் போது அவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வசியமாகி விடுவார்கள். இது நேரில் செல்லக்கூடிய பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்யும் முறை. இது அல்லாமல் உங்களுக்கு விருப்பமான நபர் உங்களால் பார்க்க முடியாத தூரத்தில் இருந்தால் இதே சாம்பலை வேறு முறையில் பயன்படுத்தி அவர்கள் எங்கிருந்தாலும் உங்களை தேடி வரும்படி செய்ய முடியும். இந்த காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி உங்கள் மனதுக்கு பிடித்த ஆண் அல்லது பெண்ணினை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.